104வது திருப்பாடல். தன் அனுபவத்தை சொல்லுவது. முருகப்பெருமான் எனக்கு அங்கையில் நெல்லிக்கனியாகினான். மாணிக்கவாசக சுவாமி சொல்லுவார், அங்கையில் நெல்லிக்கனின்னு. என் கையில இருக்கிற நெல்லிக்கனி மாதிரி நான் எங்க கூப்பிட்டாலும் வருவான், எங்க நினைச்சாலும் வருவான். அதுதான் அவன் பெருங்கருணை. அதை காட்டக்கூடியது இந்த அற்புதமான பாடல். இதுவும் திருச்செங்கோட்டு பெருமானை பாடிய பாடல். செங்கேள் அடுத்த சினவடிவேலும் திருமுகமும் பங்கே நிறைத்த நற்பன்னிரு தோளும் பதுமமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரன் என எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே. பதுமமலர் கொங்கே சொரியும், கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரன். தாமரைப்பூ மணத்தை கொடுக்குது, முத்த கொடுக்குது. அப்படிப்பட்ட திருச்செங்கோட்டு முருகா என்று நான் எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே. எப்படி நிற்பான்? செங்கேள் அடுத்த சினவடிவேலும், சிவப்பு நிறம் பொருந்திய பகைவர் மீது சினம் கொண்ட கூர்மையான வேலாயுதமும் திருமுகமும், ஆறு திருமுகங்களும் பங்கே நிறை.